வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் பழமுதிர்ச்சோலைப்பதிகம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிமுகமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எழிலனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வளாரி மகிழ்களி கூரும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமம் உடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலர்மிசை மேவு பெருமாளே.